ஹாய், வாங்க ஜெயபாலண்ணா. லைக் உங்களுதா? Thank you. ம். எவனா இருந்தால் என்ன, எமனா இருந்தால் என்ன, எவனா இருந்தாலும் எனக்கு சோகம் கொடுப்பேன். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டியா மகா? நான் இப்பதான் சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு தான் லைவுக்கு வந்தேன். என்ன விலை அழகே சொன்னால் விலைக்கு வாங்க வருவேன். விலை உயிர் என்றாலும் தருவேன். அப்படியா? ம். ஏதோ ஒரு 200 ரூபாய் வேணும். சூப்பர் சாட் பண்ண பார்ப்போம். பண்ணு ஸ்பைட்ரு. மகா வந்தாச்சு, எல்லாரும் ஓடி வாங்க. வாங்க, ஒரு நாள் ஒரு ஊர்ல. மகா வந்துட்டேன். மகா வந்து 2 நிமிஷம் ஆகுது. நீ சாப்பிட்டு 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 தான் வந்தேன். ஓகே. என்ன யோசிக்கிற ஸ்பைட்ரு? நீ தானே விலை உயிர் என்றாலும் தருவேன். உன் உயிர் எனக்கு வேணாம். ஒரு 500 ரூபா போடு சூப்பர் சாட்டு. தலையில கிரீடமா? ம்.
ஹாய் ஹாய், ட்ரெஸ் நல்லா இருக்கா? Thank you. Video உடையுது. மியூட்ல இருந்து எடுத்துட்டேன் ஜெய்பாலு. விக்கி, உங்க அம்மா ரெடியா இருக்காங்களா விக்கி? காட்டுறதுக்கு காட்டிட்டு இருக்காங்களாம். சீக்கிரம் போய் பாரேன். ஏன் எனக்கு வெயிட் பண்ற? உங்க மம்மி பக்கத்துலயே இருப்பாங்கல்ல, சொன்னா காட்ட போறாங்க. இதோ வந்துட்டான் ஐட்டத்துக்கு பிறந்த தேவடியா பையன். வாடா குருசக்தி தேவடியா பையா, வா. உங்க அம்மா ஐட்டம் தேவடியா எங்க போயிட்டா? லைவ்ல இருக்கிறவங்க சீக்கிரம் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உடையுதுல, நீ என்ன பண்றது நீ? ஓகேவா? வீடியோ கிளியரா இருக்கா?
ஓகே. எஸ்டிஆர் என்ன கலர் கலர் ரோஸ் வருது, வாங்க. Praveen hi, Rocky boss hello hi, வாங்க. எனக்கு வீடியோ கிளியராக இருக்குங்க. வாங்க எஸ்டிஆர், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல எனக்கு. வாங்க லப்பச்சி அண்ணா. மல்லி மல்லி இது ஜாதி மல்லி பூத்திருக்கு உந்தன் பெயரை சொல்லி என்ற பாடல் வரிகளோடு இன்றைய லைவ் துவக்கம். அனைவருக்கும் வணக்கம். வாங்க லப்பச்சி அண்ணா. நெட்டு வந்து இல்லை, அதனால ரொம்ப சாவடிக்குது என்ன. பியூட்டிஃபுல், thank you Ajay. சாப்பிட்டு செப்பி ப்ரோ. தனி ஒருவன் படம் ஓடிட்டு இருக்கு, சூப்பராக இருக்கு. துபாய்க்கா? ம், வரலாம் வரலாம், வெயிட் பண்ணுங்க. ஐயோ வீடியோ நல்லா இருக்கு எனக்கு. என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லைங்க. கேமரா நல்லா இருக்கு. ஓகே, நெட்டு ப்ராப்ளமாக இருக்கு. இப்போ ஓகே ஆயிடுச்சா? கேமரா நல்லா தான் இருக்கு.